அன்பார்ந்த பகுஜன் திராவிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, தந்தை கன்சிராம் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. குற்றவாளிகள், ஏமாத்துக்காரர்கள், பிச்சைக்காரர்கள் இவர்களால் புரட்சியை உருவாக்க முடியாது அப்படின்னு. இல்லை, குற்றவாளி அப்படின்னு யாரை சொல்றாரு அப்படின்னா, இடஒதுக்கீடை பயன்படுத்தி அரசு நிர்வாகத்தில் அமர்ந்து கொண்டு சொந்த சமூகத்திற்கு எந்த ஒரு விழிப்புணர்வு எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடியவங்க தான் சமூக குற்றவாளிகள். இவங்களால் எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. அதாவது அவங்க பணியில் இருக்கிற வரைக்கும் சமூகத்துக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, சுகபோகமாக வாழ்ந்து வருவாங்க, சமூகத்தை கண்டுக்கிட்டே மாட்டாங்க. ஆனால் பணி ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் சமூகத்துக்காக பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஏன் அப்படின்னா, பணியில் இருக்கும்போது கொள்ளையடித்து சே சேர்த்த சொத்தை வந்து பாதுகாப்பதற்கு இந்த மாதிரியான வழிகளை பின்பற்றி சமுதாயத்தில், ஏன்னா இவங்களுக்கு ஒரு பொதுவாகவே கிராமத்தில் படிக்காத மக்களுக்கு என்னவா இருக்கும், இவங்க வந்து அரசு வேலையில் இருக்கிறான், இவனால் வந்து நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுவான் அப்படின்னு வந்து அவங்க வரும்போது அவங்களுக்கான அங்கீகாரமும் பலமான முறையில் இருக்கும். ஆனால் பாமர மக்கள், சாதாரண மக்கள், இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். இவங்க வந்து இவங்களை பாதுகாப்பதற்கு தான் வந்து சமூகத்துக்கு வேலை செய்ய வாராங்களே ஒழிய இந்த சமூகத்தை விடுதலை செய்யறதுக்காக கிடையாது. இதை தந்தை கன்சிராம் வந்து அன்னைக்கே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஏதாவது ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா நான் வந்து பல விதத்துக்கு வேலை வாய்ப்பை கொண்டு வரேன், இல்லை ஏதாவது ஒரு பயிற்சி மையம் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி ஆரம்பித்து இந்த மாதிரி நாடகங்களை நடத்தி கொண்டு வந்து இவங்க உள்ளே வருவாங்க. இந்த குற்றவாளிகளெல்லாம் இந்த சமூகம் வந்து அடையாளம் கண்டுக்கிட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அவங்களோட தேவைக்கு வந்து சில பேர் குற்றம் செஞ்சு உள்ளே போயிருப்பாங்க. உள்ளே போயிட்டு வந்து சமூகத்துக்கு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நான் சமூகத்துக்காக பாடுபடுறேன் அப்படின்னு நடிக்கக்கூடியவங்க. இவங்களாலேயும் நமக்கு எந்த விதமான நன்மைகளும் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து குற்றப்பணி உள்ளவங்க, திருட்டு தொழில் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்து ஏமாத்துறது வைக்கிறது, இந்த மாதிரியான தொழில்களை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க. அதனால் இந்த சமூகம் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிடணும். அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அது நேர்மையான முறையில் இருக்குதா, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாம் இவங்க நமக்கான தலைவர்களா அப்படிங்கிறத வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிடணும். அதை புரியாமல் நம்ம வந்து யார் யார் பின்னாடியோ போகும் பொழுது தான் நமக்கான விடுதலை வந்து தாமதமாகின்றது. நம் விடுதலை தடுக்கப்படுகிறது, மடைமாற்றம் செய்யப்படுகிறது. அதனால் மிக கவனமாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். பல பேர் முற்போக்குவாதிகள் வேடம் கூட போட்டு வந்து இருக்கலாம். இவங்ககிட்ட வந்து சரி, இந்த அரசாங்கம் தொடர்ந்து வஞ்சிக்கிறது, இந்த அரசாங்கமும் வஞ்சிக்கிறது, நாம் ஆளலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க. அடுத்த செகண்டே அதெல்லாம் நம்மளால் ஆள முடியாது, ஏன்னா நமக்கு வந்து பொருளாதாரம் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, நொண்டி சாக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஆட்களும் வந்து இந்த குற்றத்தில் வந்து சேருவாங்க. இது வந்து அம்பேத்கர்வாதிகளாகவும் பெரியார்வாதிகளாகவும் கம்யூனிஸ்டுகளாகவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இவங்களோட பேச்சு கொடுத்தாலே தெரியும், ஒரு அளவுக்கு மீறி நம்ம போகக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க, இவங்க கைக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏமாத்துக்காரர்கள். இவங்க என்ன அப்படின்னா இடைத்தரகர்களாக செயல்படுவாங்க. இவங்களோட வேலையே அதுதான். ஆதாயம் இல்லாமல் வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அதாவது நம்மளோட வாக்கை வந்து பார்ப்பன கட்சிகளுக்கு, மனுவாத கட்சிகளுக்கு அறுவடை செய்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அடிமைகளாக இருப்பாங்க. இவங்க வந்து அவ்வப்போது உதித்து வருவாங்க, அரசியல் கட்சிகளே அனுப்பும் இந்த மாதிரியான குற்றவாளிகள். இவங்க வந்து ஏமாத்துக்க. அடுத்து வந்து பிச்சைக்காரர்கள் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கக்கூடியவங்க. தேர்தல் காலத்தில் வந்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இந்த மக்களை வஞ்சிக்கின்ற அந்த கட்சிக்கு மீண்டும் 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 வாக்கை அறுவடை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தரகர்களாகத்தான் இவங்க வந்து செயல்படுவாங்க. இது வந்து பெரும்பாலும் தலித் தலைவர்கள், சாதி தலைவர்கள், இவங்க வந்து புதிதாக எந்த ஒரு மாற்றத்தையுமே வந்து விரும்ப மாட்டாங்க. இந்த பட்டியலில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஆட்சியாளர்களை எதிர்த்து பேசுவாங்க. எப்போ தேர்தல் இல்லாத காலங்களில். தேர்தல் வந்தால் போதும் ஆட்சியாளர்களை தான் வந்து தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு ஒன்று ஆண்ட கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் தான் தூக்கி வச்சுட்டு தெரு தெருவாக போய் இவங்களுக்காக வாக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய இடைத்தரகர்களாக இருப்பார்கள். இந்த பிச்சை, ஏன்னா பிச்சைக்காரனால வந்து ஆள முடியாது. ஒரு பிச்சை எடுக்கிறவன் வந்து எதிர்த்து அடிக்க மாட்டான். எங்கே அடித்தா வந்து நமக்கு உணவு இல்லாமல் போயிருமோ, இல்லை நம்மளை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சகித்து கொண்டு போயிடுவாங்க. இப்போ இந்த மாதிரியான பிச்சைக்காரர்கள் வந்து எந்த விதத்திலையும் இந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி இந்த ஆண்டா ஆளுங்கட்சிகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடியவர்கள். அவர்கள் என்ன வேடம் வேணாலும் போடட்டும், அம்பேத்கர் வேடம் போடட்டும், பெரியார் வேடம் போடட்டும், கம்யூனிஸ்ட் வேடம் போடட்டும், என்ன வேடம்னாலும் போடட்டும், அவர்களால் இந்த சமூகத்துக்கு விடுதலை என்பது கிடையாது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் இதிலிருந்து தான் வெளியில் வரணும். வந்து நாம் ஆள்வதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். நாம் ஓட்டு போட்டு ஆட்சியாளர்களாக மாறினா மட்டும்தான் நமக்கான விடுதலை என்பது சாத்தியம். அதை நோக்கி நாம் நகருவோம். நன்றி, வணக்கம்.